Hello guys, welcome to world nursery garden. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் மல்லிகைப்பூ செடியெல்லாம் வாங்கிட்டு போய் வீட்டில் வச்ச பிறகு பூக்களே பூக்காமல் செடி மட்டும்தான் வளர்ந்துட்டு இருக்கு, இலைகள்லாம் அதிகமாக தான் இருக்குது, ஆனால் பூக்களே பூக்கலை அப்படின்றவங்களுக்கு தான் அந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போகிற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம நர்சரியில் பார்த்து மல்லிகைப்பூ செடியெல்லாம் வாங்கிட்டு தான் வந்திருப்போம். ஆனால் அதெல்லாம் வந்து வச்ச பிறகு நம்மக்கிட்ட வந்து பூக்களே பூக்காமல் இருக்கிற செடிக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நர்சரியிலேருந்து செடி செலக்ட் பண்ணும்போதே வந்து பூக்கள் இருக்கிற மாதிரி செடி செலக்ட் பண்ணி எடுக்கணும். அதை வந்து ரொம்ப உயரமாகவும் நம்ம நர்சரியிலேருந்து இருக்கிற செடியை வாங்கிட்டு வரக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு குட்டையான செடியும் பூக்கள் இருக்கிற மாதிரியும் பார்த்து வாங்கி எடுத்துகிட்டு வந்தோம்னா அந்த செடியில வந்து அடுத்தடுத்து வர பூக்கள் கொஞ்சம் அதிக அளவில் இருக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா 10 அடுக்கு மல்லி, அதாவது 2 அடுக்கு இருவாச்சி மல்லி, இந்த மாதிரி மல்லி செடியெல்லாம் வாங்கும்போது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடிகள்ல எல்லாம் அளவான பூக்கள் தான் பூக்கும். ஆனால் நாட்டு மல்லி செடி அப்படி கிடையாது, உங்களுக்கு பூக்களே அதிக அளவில் நிறையாவும் பூக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நாட்டு மல்லிகை செடி செலக்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் அதிக அளவில் பூக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நர்சரியில் பார்த்தீங்கன்னா உயரமான செடி எடுத்துகிட்டு வந்துடக்கூடாது. அது வந்து அதில் வந்து கிளைகள் அதிகம் இருக்கா அப்படின்றத பார்த்து தான் நம்ம செடியை செலக்ட் பண்ணி எடுக்கணும். அது வந்து ரொம்ப உயரமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த செடியை கண்டிப்பாக செலக்ட் பண்ண வேண்டாம். உயரம் இருந்து அதுக்கு தகுந்த கிளைகள் அதிகம் இருந்தால் நீங்கள் அந்த செடியை செலக்ட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் உயரம் மட்டும் இருக்குது, ஒரே மாதிரி குச்சி மட்டும் போயிட்டு இருக்குன்னா அதை நம்ம வாங்கிட்டு வந்த பிறகுமே அந்த குச்சி மட்டும்தான் போய்கிட்டே இருக்கும், பூக்கள் பூக்காமலே இருந்துடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து நர்சரியில் செடி செலக்ட் பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு குரோத்தான செடியவா செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட வச்சிருக்க செடியா இருந்து அதுல பூக்கள் பூக்காம இருந்துச்சுன்னா ரொம்ப உயரம் போச்சுன்னா அந்த உயரத்தை நம்ம கட் பண்ணி விட்டுறணும். ரொம்ப உயரமே விடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு மல்லிகைப்பூ செடியை ஒரு 2ல இருந்து 3 அடிக்குள்ளேயே உயரம் வளர்ற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. ரொம்ப உயரம் வளர்ந்துட்டா அந்த மண் சத்தை பூராமே அந்த உயரமானதை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு செடி மட்டும்தான் வளர்ந்துகிட்டு இருக்கும், பூக்கள் பூக்காமலே நின்றும். அதனால முடிஞ்ச அளவுக்கு மல்லிகைப்பூ செடியை ஒரு 2-3 அடிக்குள்ளேயே நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பூக்கள் எடுத்த பிறகு அடிக்கடி கட் பண்ணி விடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா செடி வந்து குரோத்தாக வளர ஆரம்பிக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு மல்லிகைப்பூ செடியை நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி வளர்த்துக்கோங்க. அப்படி வளர்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் பூக்கள் அதிக அளவில் எடுக்க முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உரம்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது உரம் கொடுக்கலாம். நம்ம இந்த மல்லிகைப்பூ செடிக்கு மற்ற செடிக்கு மாதிரி இயற்கையான முறையிலே கொடுத்துக்கலாம். அதாவது மற்ற செடிகளுக்கு கெமிக்கலாக கொடுக்கணும், இதுக்கு இயற்கையான முறையிலே கொடுத்துக்கலாம். அதாவது மண்புழு உரம், இந்த மாட்டுச்சாணம், குப்பை, இந்த மாதிரி உரங்களவே நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற செடி போல் கெமிக்கல் கொடுத்தா தான் இது அதிகம் பூக்கும்ன்றதுலாம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு மண்புழு உரம், இந்த மாதிரி குப்பை எருவு, இந்த மாதிரி சாணங்களை அதிகமாக போடும்போதே உங்களுக்கு பூக்கள் அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடியில் இலைகள் வந்து அதிகமாக சுருட்டல் இருந்தாக்க நீங்கள் வந்து மோனோகுரோட்டோபாஸ், கில்லர் இந்த மாதிரி 2 மருந்தையுமே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அப்படி ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த மல்லிகைப்பூ செடியில் இருக்கிற சுருட்டல், அதாவது பூச்சிகள் ஏதாவது இருந்தால் கூட கண்டிப்பாக மாறிக்கிறோம். அதனால வந்து இந்த மருந்தை வந்து நீங்கள் ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அதை வந்து அந்த செடியில் சுருட்டை இருக்குது, இலை பூச்சி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மட்டும் நம்ம ஸ்ப்ரே பண்ண தேவையில்ல. எதுவாக இருந்தாலும் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடும்போது கண்டிப்பாக இலை வந்து ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மல்லிகைப்பூ செடிக்கில களைகள் கண்டிப்பாக முளைக்க ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் நம்ம கட் பண்ணி களைகளே இல்லாத அளவுக்கு பார்த்து நான் மல்லிகைப்பூ செடியை வச்சுக்கிறணும். களைகள் இருந்தாலும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கிற மண் சத்தை பூராமே அந்த களைகள் எடுத்துக்கிட்டு மல்லிகைப்பூ செடியில பூக்கள் பூக்க வராமல் இருக்கிறதுக்கு அது ஒரு மெயினான காரணமாக கூட இருந்துடும். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த களைகள் ஏதாவது இருந்தால் கூட கண்டிப்பாக கட் பண்ணி எடுத்து விட்டுருங்க.
மல்லிகைப்பூ செடியை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தரையில் வச்சிருக்கிறவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. தொட்டியில் வைக்கிறவங்க ரொம்பவே வந்து உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ ப்ராப்பராக பூத்துட்டே இருக்குது, 15 நாளைக்கு ஒருக்கா பூக்கள் பூத்துட்டே இருக்குன்னா கூட நம்ம அடுத்தடுத்து அந்த பூக்களை எடுத்து விட்டு உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மற்ற செடிகளை மாதிரி உரம் கொடுக்காம விட்டிங்கன்னா மல்லிகைப்பூ செடி பூக்காமே நின்றும். நீங்கள் வந்து கெமிக்கலாக கொடுக்காட்டியும் கூட இயற்கையான முறையிலேயே உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி மல்லிகைப்பூ செடி நட்டு வச்சாலே போதும். பூக்காத மல்லிகைப்பூ செடியை கூட கண்டிப்பாக கொத்து கொத்தாக பூக்கள் பூக்க வைக்கலாம்.